Hi, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
Hi, hello. Okay okay. Hi hi. KTM. நானும் இப்போ கொஞ்சம் முன்னாடி தான்ப்பா சாப்பிட்டேன். Hi, hello. என் பேர் மெர்சி ராஜு. இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன? இன்னைக்கு காலையில் சப்பாத்தி. இனிய காலை வணக்கம் தம்பி. என்னோட ஃபேஸு ப்ரொஃபைலில் இருக்கு. நானும் என்னோட ஹஸ்பண்டும் இருக்கோம் பாருங்கள். நான் திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு. அருமையான பாட்டு. Thank you. என்னோட ஃபேஸ் தாம்மா. என்னோட சேனலில் இருக்கு பாருங்கள் ப்ரொஃபைலில். ஆமாம், களக்காடு தான். ஏன் ஷாக்கிங்? உங்களுக்கு எந்த ஊர்? எல்லோரும் எங்கே போயிட்டீங்க? நல்லா தானே போயிட்டுருந்து. நெட்வொர்க் ப்ராப்ளமா? ஏற்கனவே 2 நாளாக ஏர்டெல் சரியில்லை.
ஹலோ. ஏன்ப்பா நான் பேசுகிறது கேட்கலையா உங்களுக்கு? அப்போ ஏன் நீங்கள் ரீப்ளை பண்ணலை? உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்டேன். களக்காடான்னு சாக்கா நீங்கள். அப்போ உங்களுக்கு எந்த ஊர்? Okay okay. இந்த பிளேஸு கேள்விப்படலையே. சண்பகமாதேவியா? இது நான் கேள்விப்படலையே. எங்கே இருக்குது? Okay okay. குவைத்தில் எங்கே இருக்கீங்க? என்னோட அண்ணனும் குவைத்தில் தான் இருக்கான். சாரி சாரி சாரி, தப்பாக சொல்லிட்டேன். என்னோட அண்ணன் கத்தரில். ஹலோ சக்தி. ஹாய் சக்தி. ஆ சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay okay. ஆமாப்பா, எல்லாரும் நலம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா? வேலை பார்க்குறீங்களா? படிக்கிறீங்களா?
ஓகே. ஆ S S. எங்கள் அண்ணனே மிலிட்ரி கேம்பில் தான் வேலையே பார்க்குறான். எங்கள் அண்ணன்ட்ட கேட்டேன், சொன்னாங்க. இப்போ நார்மலாச்சுப்பா. எஸ், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இல்லை, நான் ஒர்க் பண்ணலை. நான் வீட்டில் தான் இருக்கேன். என்னோடய பிள்ளைங்க ஒரு பிள்ளை வந்து காலேஜ் முடிச்சுட்டு ட்ரைனிங்கில் இருக்காங்க. இன்னொரு பிள்ளை காலேஜ் படிச்சுட்ருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கூடங்குளத்தில் வேலை பார்க்குறாங்க. ஸோ இவங்க 3 பேரை பார்த்துக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது எனக்கு. இதில் நான் எங்கே போய் வெளியே ஒர்க் பண்ணேன்? Thank you. Yes yes. Office work அது கூட ஒரு குறிப்பிட்ட டைம் தான். ஆனால் ஹோம் மேக்கருங்கிறது வந்து எனி டைம் ஒர்க்கு தான். கிடைக்கிற கொஞ்சம் ஃப்ரீ டைமில் அந்த லைவ் வருவேன். அப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆச்சா?
ஓகே. பசங்க இருக்காங்களா? என்ன பண்ணுறாங்க? சூப்பர். ஓ, சூப்பர். Okay, okay. Kanyakumari. அப்போ உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் வேறு எந்த ஊரை சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கும் கேகேல வந்து நிறைய ரிலேஷன் இருக்காங்க. மார்த்தாண்டம் பக்கமா? Okay, okay. எங்களுக்கு வந்து கன்னியாகுமரி அதில் வந்து நாகர்கோவில் சைடில் நிறைய பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க. மார்த்தாண்டம், குலசேகரம், அப்புறம் திருவனந்தபுரம், நெய்யாற்றிங்கரை, இங்கேருந்து உள்ளவங்கெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் கூட வேலை பார்க்குறாங்க. Okay, okay, okay. கண்ணம்மாவின் காதலன் எங்கே போகிறீங்க? அதுவும் சோகமா? என்னாச்சு? ஆமாம், திருப்பரப்புக்கு நான் அடிக்கடி வந்திருக்கேனே. மாத்தூர் பாலம், திற்பரப்பு. ஹாய் ராஜேந்திரன்.
இப்போ திருப்பரப்புல நிறைய தண்ணி வருது, அப்படிதானே? ஆ, தெரியும். யாரு கிச்சனில்? உங்கள் வீட்டு கிச்சனா? ஆமாப்பா. ஆனால் இன்னைக்கு மழை இல்லை எங்கள் ஊரில். நேற்று நைட்டு வரைக்கும் மழை தான். நார்மலாகவே கேகேல வந்து நிறைய எப்பவும் மழை வந்துகிட்டே தான் இருக்கும். நல்லாயிருக்கும் கிளைமேட்லாம். அதுவும் எங்கள் ஏரியா அதை விட சூப்பராக இருக்கும். எங்களுக்கு களக்காடு அந்த முண்டந்துறை புலிகள் சரணாலயம் இருக்கு இல்லையா, அது அப்புறம் தலையணை, தென்காசி இதெல்லாம் பக்கங்கிறதுனால எங்களுக்கு கிளைமேட் செம்மையாக இருக்கும். எங்கள் கிச்சனில் ஸ்மெல் வருது உங்களுக்கு எப்படி? எங்கள் வீட்டு பக்கத்தில் நிற்கிறீங்களா ப்ரோ? வணக்கம் வணக்கம். இது எந்த ஊருன்னா? நான் வந்து ஸ்க்ரீன் காட்டிகிட்டு இருக்கேன். இந்த ஸ்க்ரீனு ஊர் மாதிரி இருக்கா? என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? சேரன் மகாதேவி தெரியாமல் இருப்பானா? கேஸ் ஸ்மெல்லா? இது என்னப்பா ரொம்ப கொடுமையாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்க எனக்கு தெரியல, உங்களுக்கு எப்படி? நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு லைட்டாக அந்த ஸ்மெல் வர மாதிரி இருக்கே.
ஹலோ, என்ன ரொம்ப சைலண்டாக இருக்குது? ஓகே சொந்தங்களே, அடுத்த லைவில் சந்திக்கலாம். இப்போ எனக்கு ஒர்க் இருக்குது. பாய்.